ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா Madurai க்கு நம்ம Pothys கடைக்கு தான் வந்திருக்கோம். Pothys கடையில் ஏற்கனவே ஆடி சேலில் ஆ ஒன்றாந்தேதி ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக நான் இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்டு வந்து போடுறேன். ஏற்கனவே ஆடி சேலில் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு ஃபுல்லாகவே silk saree collection தான் கொடுத்துருக்காங்க. எல்லா இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல் silk saree கலெக்ஷனும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீல நல்லா சூப்பராக இருப்பாருங்க. சாஃப்ட் சில்க் போட்டிருக்காங்க, உங்களுக்கு ரா சில்க் போட்டிருக்காங்க, டசரு, டிஷ்யூ பட்டு எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த போச்சம்பள்ளி டிசைன்லாம் நல்லா சூப்பரான டிஷ்யூ சேரீலாம் போட்டிருக்காங்க. இந்த லைட் பிங்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னி சில்க் மாடல் நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இதுலேயே சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்லாம் நிறையா இருக்குது. இந்த ஐம்பது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சேரீயில் இந்த சேரீ என்ன சேரீ எடுத்தாலும் நீங்கள் செக் பண்ணியே பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த க்ரீன் கலர் சேரீலாம் நல்ல ஒரு கலம்கரி டிசைனில் அழகாக கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு சேரீயில் பார்க்கும்போது நல்லா அட்டகாசமாக இருந்தது. ஃபுல்லாக ஜரி ஒர்க்கெலாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடுத்து டெய்லி வேர் சேரீலாம் உங்களுக்கு பத்து பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட்லாம் டிஸ்கவுண்ட் கலெக்ஷன் நிறைய இருக்குது. அடுத்தடுத்த வீடியோ எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ ட்ரெண்டிங் ஆடி மாத கலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிஸ்கவுண்ட் போடுறாங்களோ அது எல்லாமே உங்களுக்கு அப்பப்போ நான் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த கிரே கலர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு பியூர் காட்டனு, அதிலே உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் மாதிரி நல்லா அங்கங்கே உங்களுக்கு ஒர்க்கு சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அதுலேயே நல்ல ஒரு அஜந்தா ப்ளூ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதுலேயும் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டி எம்ப்ராய்டரி ஒர்க் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த தொட்டியில் கீழே வரைக்கும் கலெக்ஷன் நிறையா இருக்குது. மேலே மே இந்த தொட்டியில் கீழே வரைக்கும் கலெக்ஷன் நிறையா இருக்குது. நம்ம மேல் பக்கம் இருக்க சேரீ மட்டும் தான் நமக்கு இன்றைக்கி வீடியோவில் பார்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த க்ரீன் வித் பிங்க் சூப்பராக இருப்பாருங்க. இது ஃபுல்லாகவே soft silk full zari work கொடுத்துருக்காங்க. டிஸ்கவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் நீங்கள் டிஸ்கவுண்ட் வாங்கியிருப்பீங்க. நாளைக்கு வர்ற வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அறுபது பர்சன்ட் டிஸ்கவுண்ட் உள்ள உங்களுக்கு டிஷ்யூ கிளாத்து சில்கெல்லாம் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அறுபது பர்சன்ட் உள்ள டிஸ்கவுண்ட் சேரீ சில்க் சேரீ நிறையா வருது. இந்த ப்ளூ கலர் சேரீலாம் பார்த்திங்கன்னா பார்டரில் செக்குடு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. பெப்சி ப்ளூவில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும்.
இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா raw silk saree, silver zari உங்களுக்கு காப்பர் ஜரி கலந்து கொடுத்துருக்காங்க. சேரீ ஃபுல்லாகவே செல்ஃப் டிசைன்லேயே வந்துடும். அது இந்த க்ரீன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கு வச்ச சேரீ. இது க்ரீன் வித்து உங்களுக்கு நல்ல ஒரு வாடாமல்லி பிங்க்கில் லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. ரா சில்க் சேரீ. இந்த லைட் க்ரீனில் உங்களுக்கு ஃபுல்லாகவே காப்பர் ஜரி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ வித்து உங்களுக்கு மெரூன் கலரில் பார்டர் அழகாக இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தான் பார்டர் கொடுத்துருக்காங்க மேல் பக்கம், கீழே வந்து லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இதில் ப்ளவுஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸும் வந்து கான்ட்ராஸ்ட் கலர்லேயே வந்துடும். அதில் இந்த மெரூன் கலரில் பார்த்தீங்கன்னா நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க, அழகாக இருக்குது. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு லினன் cotton saree. இந்த பிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செமி சில்க் சேரீ. இந்த செமி சில்க் சேரீயில் வந்து இதுதான் ப்ளவுஸு. அதில் இந்த பெப்சி ப்ளூ பார்த்தீங்கன்னா நல்லா ஜிக்ஜாக் டிசைன் காப்பர் ஜரி ஒரு அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ வித் ரெட்டு நல்லா அழகாக இருப்பாருங்க ரா சில்க் சேரீ. நான் அடுத்தடுத்து ஆடி கலெக்ஷன்லாம் நிறையா Pothys கடையிலேருந்து வரப்போது மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.